ஒரு ஐம்பத்தி மூணு லட்சம் டன் கச்சா எண்ணெய் மங்களூரில் பூமிக்கடியில் சேமித்து வச்சுருக்காங்க. இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அட்னாக்னு ஒரு கம்பெனி அதை ஏற்றுமதி செய்யலாம்னு சொல்லிட்டாங்க. இதை இந்த காலத்தில், தேர்தல் காலத்தில் மோடி அரசாங்கம் செய்தது. அது சட்ட விரோதம், தேச விரோதம். மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வரலை, நான் அதுக்கு அதுக்கு முத நாள் பண்ணிட்டோங்கிறதே ஒரு ஏமாத்து வேலை. இலன் மாஸ்க் சம்பந்தமாக என்னன்னா, அவர் ஒரு நாலாயிரம் கோடி ரூபாய் அவர் இந்தியாவில் முதலீடு செய்ய போகிறார். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதத்திலிருந்து நூறு சதவீதம் வரை சுங்க வரி விதிக்கப்பட்டது. தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முதல் நாள் மோடி அரசாங்கம், பாஜக ஒன்றிய அரசாங்கம் திட்டமிட்டு அதுக்கு முதல் நாள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை வெறும் பதினைந்து சதவீதமாக மாற்றுவது என்கிற முடிவுக்கு போறாங்க. அப்ப ரெண்டு வருஷத்துல நாலாயிரம் கோடி இவர்கள் லாபம் சம்பாதிக்கிறார்கள் என்றால் அதுல கணிசமான பகுதி பாஜக கைக்கு போகும். அதாவது தேசத்தின் கஜானாவுக்கு வரவேண்டிய பணத்தை விட்டு கொடுப்பதன் மூலம் அதுல ஒரு கணிசமான பகுதியை பாஜக தன்னுடைய கஜானாவுக்கு எடுத்துக்கொள்கிறது. ஒரு பாதுகாப்பு முக்கியத்துவம், இன்னொன்று பொருளாதாரம். இது ரெண்டையும் நீங்க வந்து அட்னாக்கு அதை கொடுத்ததும் டெஸ்லாவுக்கு இதை கொடுத்துருக்கதையும் பார்த்தீங்கன்னா அப்பட்டமான சுரண்டல் கூட்டம், திருட்டு வேலை செய்கிறது.
Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் kanagaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டெஸ்லா நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் எலான் மஸ்க் இந்திய பயணத்தை ரத்து செய்திருக்காரு. இந்த ஆண்டினுடைய பிற்பகுதியில் வர இருப்பதாக சொல்லியிருக்காரு. இப்போ இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல அவருடைய நிறுவனம் இந்தியாவில் ஆரம்பிப்பு அந்த நடவடிக்கைக்கான அந்த வருகையா இருந்தது. ஆனால் இப்போ அவர் வரல அப்படின்றத விஷயம் வந்து சிலரும் எப்படி பார்க்கிறாங்கன்னா, அரசியல் ரீதியாக அது வந்து பிரதமர் மோடி என்னுடைய ஆட்சி வந்து இதோட முடிய போகுது, அதனால ஆட்சி மாற்றம் வந்த பிறகு இந்தியாவுக்கு போகலாம் அப்படின்னு எலான் மஸ்க் முடிவு செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அல்லது தொழில் ரீதியாக அவருக்கு அங்கே வேலைகள் இருக்கு, அதனாலதான் அந்த பயணத்தை ரத்து செய்திருக்கார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இல்லை இல்லை ஒரு நாட்டுக்கு போகிறத அவ்வளவு ஈஸியாக ரத்து செய்யலாம் மாட்டாங்க. அவங்களுடைய இந்த பெருமுதலாளிகள், அதுவும் வந்து நீங்கள் சர்வதேச அளவில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய, முதல் பத்து இடத்துலையோ ஐம்பது இடத்துலையோ இருக்கக்கூடியவங்கெல்லாம் அவ்வளோ ஈஸியாக இதெல்லாம் மாற்ற மாட்டாங்க.
தேர்தலுக்கு முடிஞ்ச பிறகு வரலாம் என்று அவர் நினைத்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறது ஒரு உண்மைதான். ஆனால் இவங்களோட அவர் நல்ல உறவோடு தான் இருந்தார். நல்ல உறவு அப்படின்னா எந்த அளவுக்கு இருந்தார் அப்படின்னா, தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக முதல் நாள் அன்று ஆக்சுவலாக அவர் ஒன்றும் எலான் மஸ்க் வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் பெரிய அளவுக்கு இந்தியாவில் உற்பத்தி பண்ண போகிறாரு அப்படின்லாம். சி வழக்கமாக மோடி இப்படி அல்லது சங் பரிவார் அல்லது பாஜக அரசாங்கம் எல்லா விஷயத்தையும் ரொம்ப அதனுடைய சூப்பர்லேட்டிவில் வச்சு தான் சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசியாக மோடி வந்து அமெரிக்கா போயிட்டு வரும்போது மைக்ரான் என்கிற நிறுவனம் இந்தியாவில் சிப்ஸு, மைக்ரோ சிப்ஸ் வந்து தயாரிக்க போகிறாங்க, ஒரு பெரிய அது ஒரு பிரேக் த்ரூ அப்படின்னு பேசுகிறார். ஆனால் என்னென்னா பிறகு அதனுடைய அந்த ஒப்பந்தத்தினுடைய சரத்துக்களை பார்க்கும்போது என்னென்னா, அவங்க இங்கே உற்பத்தி பண்ணல, சீனாவில் உற்பத்தி பண்ணுவாங்க. இங்கே வந்து ரெண்டே ரெண்டு விஷயந்தான் பண்ணுவாங்க, டெஸ்டிங் அண்ட் அசம்பிளி, இது மட்டும்தான். ஸோ நீங்கள் இம்போர்ட் பண்ணுறதுக்கு சமமானம், வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்வதற்கு சமானம் என்பதற்கு மேலே அதில் ஒன்றும் இல்லை, ஏன்னா டெக்னாலஜி ஒன்றும் வராது. ஸோ பாஜக வந்த பிறகு ஏராளமான சலுகைகள், அவங்க is of doing business என்கிற பெயரில் இந்திய தொழில்களுக்கும் இந்தியாவுடைய பொருளாதாரத்திற்கும் பாதுகாப்பான இரு பாதுகாப்பாக இருந்த பல அம்சங்களை அவர்கள் ரத்து செய்தார்கள், நீக்கினார்கள். அப்போ மைக்ரானுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் குஜராத்தில் அவங்க வர்றதா இருந்தது, இப்போவும் அதுதான். அதில் என்னென்னா ஐம்பது சதவீதம் ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கும், இருபது சதவீதம் குஜராத் அரசாங்கம் கொடுக்கும், முப்பது சதவீதத்தான் அந்த மைக்ரானுடைய தாய் கம்பெனி கொடுக்கும். ஆனால் நூறு சதவீதம் உரிமை யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது வந்து மைக்ரான்கிட்ட தான் இருக்கும். நீங்கள் உற்பத்தி நீங்கள் முதலீடு செய்கிற வரைக்கும் நீங்கள் ஐம்பது சதவீதம் போடணும், இருபது சதவீதம். ஆனால் நூறு சதவீதமும் அதுக்கு பின்னால் அது மானியம் மாதிரி தான். நீங்கள் நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா எழுபது ரூபா மானியத்தை ஒன்றிய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் கொடுக்கும் என்று. அதை விட எலன் மஸ்க்கு சம்பந்தமான விஷயம் இந்த காலத்தில் அவருடைய டெஸ்லா கம்பெனிக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகள் சார்ந்து நிறையா விஷயங்கள் வெளியே வரல. ரெண்டு விஷயத்தை இந்த தேர்தலை ஒட்டி நரேந்திர மோடி அரசாங்கம் எடுத்தது. ரெண்டுமே ரொம்ப குருஷியலான விஷயங்கள் என்பதை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் எலன் மஸ்க்கு சம்மந்தமாக கேட்டதுனால முதல்ல இதை சொல்லிட்டு அதுக்கு வார வேற ஒன்றை சொல்லிட்டு, ஆக்சுவலாக இந்தியா உட்பட பெரும்பாலான நாடுகள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொன்னால், நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கச்சா எண்ணெய் இன்னைக்கு அது ஒரு உயிர் மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ கச்சா எண்ணெய் தெரிஞ்ச எடுக்கிற இடம், ஸ்டோர் பண்ணுற இடம், இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் தெரியாமல் அண்டர் கிரவுண்டில் பூமிக்கு அடியில் இந்த கச்சா எண்ணெய் என்பது சேமிக்க வைக்கிற வழக்கத்தை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகள் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய போர் வந்துருச்சு, அல்லது உங்கள் மேலே வந்து பொருளாதார தடை வந்துருச்சு, அப்போ நீங்கள் அல்லது நீங்கள் உற்பத்தி செய்கிற இடங்கள் அல்லது நீங்கள் வந்து பாதுகாத்து வைத்திருக்கிற இடங்களில் ஒரு மிகப்பெரிய ஆபத்து சூழ்ந்துருச்சு, எடுக்க முடியல அப்படின்னு சொன்னால், அப்போ குறைஞ்சபட்சம் இராணுவத்துக்காவது தேவை என்கிற முறையில் தான் பூமிக்கடியில் இதை சேமித்து வைத்திருக்கிறார்கள். இந்தியா அது இந்தியன் ஆயில் கார்பரேஷன் கண்ட்ரோலில் தான் இருக்கு. நரேந்திர மோடி அரசாங்கம் இந்த தேர்தல் சமயத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அப்படி ஒரு ஐம்பத்தி மூணு லட்சம் டன் கச்சா எண்ணெய் மங்களூரில் பூமிக்கடியில் சேமித்து வச்சுருக்காங்க. இது யாருக்கும் தெரியாது, ஐஓசிக்கு மட்டும்தான் தெரியும், அரசாங்கத்துக்கு தெரியும்.
ஆனால் பாதுகாப்பு நடவடிக்கை தானே.
அதைத்தான் சொல்கிறேன் அதைத்தான் சொல்கிறேன் அந்த பாதுகாப்பு நடவடிக்கை. இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அட்னாக்னு ஒரு கம்பெனி அதை ஏற்றுமதி செய்யலாம்னு சொல்லிட்டாங்க. அட்னாக் என்பதனுடைய பொருள் வந்து Abu Dhabi national oil company என்று அது பெயர். அபுதாபியினுடைய ஒரு கம்பெனி. நீங்கள் ஐஓசி கிட்ட இருக்கும்போதே ஐஓசி அதை ஏற்றுமதி செய்யணும்னா அரசாங்கத்திடம் அனுமதி வாங்கி தான் அதை செய்யணும். இப்போ ஐஓசி கையிலேருந்து அட்னாக் கையில் கொடுத்துட்டாங்க. அவன் லாபம் வந்தால் உடனடியாக அவன் வந்து விற்றுருவான், அதை நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. இது ஒன்று. நீங்கள் உங்களுக்கு தேவையான கச்சா எண்ணெயை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்கிறீங்க, அந்த விலை அதிகமாக இருக்குன்னு பொய் சொல்லிக்கிட்டே தான் நீங்கள் வந்து பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு விலையை அதிகமாக கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்தியாவிலிருந்து அட்னாக் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறதுக்கு அதை எப்படி கொடுத்தீங்கிறது ஒரு பொருளாதாரத்தை நீங்கள் வந்து சீர்குலைக்கிறீங்க அல்லது ஒரு கம்பெனிக்கு அள்ளி கொடுக்குறீங்கிற ஒரு பார்ட். ரெண்டாவது பார்ட் என்னன்னா, அவங்க இந்த ஐம்பத்தி மூணு லட்சம் டன் கச்சா எண்ணெயை வெளிநாட்டுக்கு வித்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பான ஒரு ஏற்பாட்டை நீங்கள் விட்டு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். இதை இந்த காலத்தில், தேர்தல் காலத்தில் மோடி அரசாங்கம் செய்தது. அது சட்ட விரோதம், தேச விரோதம். மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வரலை, நான் அதுங்க அதுக்கு முத நாள் பண்ணிட்டோங்கிறதே ஒரு ஏமாத்து வேலை. அதாவது உண்மையில் வந்து நீங்கள் அதுக்கு முன்னால் இதை செஞ்சிடணுங்கிறதுக்காக இவங்க தேர்தல் அறிவிக்கையை தள்ளி போட்டாங்க என்று சொல்வதற்கு இடம்.
அதனால என்ன பயன் அரசாங்கத்துக்கு?
கிக்பேக் தான், பணம் வாங்கிக்கிறது தான். நீங்கள் உங்களுக்கு தேவையான பணத்தை எலக்டோரல் பாண்டு மாதிரி வேற விஷயங்கள்ல வாங்குவதற்கான ஏற்பாட்டை தவிர வேற என்ன இருக்கும்? அப்பட்டமான சுயநலம், கட்சியினுடைய நலம் என்பதை தவிர தேசத்தின் நலன் என்று எங்கே இருக்கு? எதுவும் கிடையாது. ரெண்டாவது விஷயம், நீங்கள் எலன் மாஸ்க் சம்மந்தமாக கேட்டதுனால தான் அதோட சேர்ந்து சார் இது மாதிரி எத்தனை முடிவுகள் எடுத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. எலன் மாஸ்க் சம்மந்தமாக என்னன்னா, அவர் ஒரு நாலாயிரம் கோடி ரூபாய் அவர் இந்தியாவில் முதலீடு செய்ய போகிறார். இது வந்து எலக்ட்ரிக் கார் உற்பத்தி செய்கிற ஏற்பாடெல்லாம் கிடையாது. சீனாவில் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க, இங்கே அசம்பிள் பண்ணி விற்க போகிறாங்க. எனவே அந்த நிறுவனத்துக்கான அந்த இறக்குமதிக்கு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதத்திலிருந்து நூறு சதவீதம் வரை சுங்க வரி விதிக்கப்பட்டிருந்தது. வெவ்வேறு பொருட்களுக்காக அவங்க காராக கொண்டு போகிறது வரப்போகிறதில்ல, வெவ்வேறு ஸ்பேர் பார்ட்ஸும் கொண்டு வராங்க. இப்போ அரசாங்கம் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முதல் நாள் மோடி அரசாங்கம், பாஜக ஒன்றிய அரசாங்கம் திட்டமிட்டு அதுக்கு முதல் நாள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை வெறும் பதினைந்து சதவீதமாக மாற்றுவது என்கிற முடிவுக்கு போறாங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து நாலாயிரம் கோடி ரூபா முதலீடு பண்ணுவாங்க. ஆனால் அந்த முதலீட்டின் மூலமாக வரக்கூடிய லாபம் ஒரு பக்கம், அது போக வருஷத்துக்கு இப்படி விட்டு கொடுத்ததன் மூலமாக மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சொச்சம் கோடி, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஆண்டுக்கு அவர்களுக்கு லாபம் கிடைக்கும். இதனுடைய பொருள் என்னன்னா, அவருடைய ஒட்டுமொத்தமான முதலீட்டின் முதலீட்டுக்கான காசு இருக்கு இல்லையா, அது ரெண்டே வருஷத்துல வரிச்சலுகையின் மூலமாக போயிடும், அவங்களுக்கு திரும்ப வந்துடும் எலான் மாஸ்க்கு. இது போக கார் விற்கிறதுனால கிடைக்கக்கூடிய லாபம் என்பது தனி. ஸோ மூலதனத்தையே அவர் எடுத்துருவார் ரெண்டு வருஷத்துல.
தனிப்பட்ட பாஜக கிடைப்பது இல்ல, அரசாங்கத்தானே கிடைக்குது.
எது
அதன் மூலியமாக வருமானம் வருது அப்படின்னா
அவ்வளவு கொடுக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு எங்கிருந்து வருதுங்கிற கேள்வி இருக்கு. சி ஏற்கனவே நீங்க ஒப்பந்தம் போடுகிற போது எழுபத்தஞ்சு சதவீதத்திலிருந்து நூறு சதவீதம் என்று நீங்க இம்போர்ட் டியூட்டியை வச்சிருந்த போதே ஒப்பந்தம் போட்டவங்க ஏன் இப்போ அவங்க வராமல் இருக்கிறதுக்கு நியாயம் இருக்கா? இல்லை. அப்போ நீங்கள் ஏன் பதினஞ்சு சதவீதமாக குறைக்கிறீங்க? அடுத்த நாள் தேர்தல் அறிவிக்கை பத்திரிகையெல்லாம் வரும்போது அதோட பத்தில் ஒரு செய்தியாக பதினோராவது செய்தியாக இது வந்தது. இதை யாரும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் எந்த ஊரில் நடக்குது, எத்தனை ஃபேஸில் நடக்குது, எவ்வளவு, இந்த விவாதங்கள்லாம் நடக்கும்.
ஆனால் டெஸ்லாவுக்கு இவங்க கொடுத்தது வராது. அப்போ ரெண்டு வருஷத்துல நாலாயிரம் கோடி இவர்கள் லாபம் சம்பாதிக்கிறார்கள் என்றால் அதில் கணிசமான பகுதி பாஜக கைக்கு போகும். அதாவது தேசத்தின் கஜானாவுக்கு வரவேண்டிய பணத்தை விட்டு கொடுப்பதன் மூலம் அதில் ஒரு கணிசமான பகுதியை பாஜக தன்னுடைய கஜானாவுக்கு எடுத்துக்கொள்கிறது. எனவே உங்கள் தேசபக்தியை அது இதெல்லாம் குப்பையில் தூக்கி போட்டுட்டு பாஜக அப்படி அவங்களுக்கு தேசபக்தியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படி அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனால் இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு முக்கியத்துவம், இன்னொன்று பொருளாதாரம். இது ரெண்டையும் நீங்கள் வந்து அட்னாக்கு அதை கொடுத்ததும் டெஸ்லாவுக்கு இதை கொடுத்துருக்கதையும் பார்த்தீங்கன்னா அப்பட்டமான சுரண்டல் கூட்டம் திருட்டு வேலை செய்கிறது என்பதற்கு மேல் அதில் சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
இதுல இப்போ நீங்க சொல்றதுபடி பார்த்தா இறக்குமதிக்கு வரி சலுகை கொடுத்துருக்காங்க டெஸ்லா நிறுவனத்துக்கு ஒன்றிய பாஜக அரசாங்கம் அப்படின்னா நல்லது தானே செய்திருக்காங்க எலான் மஸ்க்கு. ஏன் அப்போ வந்து உடனடியாக அவர் வரல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவங்க வந்து இப்படி கொடுத்தது நிலைக்குமா நிற்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். இந்த அரசாங்கம் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் அஃபிலியேஷன்லாம் ஒன்றும் கிடையாது. ஆசை வெட்கமறியாது, நாய் வித்த காசு குலைக்காது, இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்காங்கல்ல. எனவே எலன் மாஸ்க் என்ன பார்ப்பாரு அப்படின்னு சொன்னால் கொள்கை பூர்வமாக இந்த அரசாங்கத்தோடு ஒன்றி நிற்பதல்ல. ஸோ ஒருவேளை இந்த அரசாங்கத்தோடு நாம் ரொம்ப க்ளோஸாக இருந்தோம்னா அடுத்து வர்ற அரசாங்கம் அதை வேண்டான்னு சொல்லிட்டா அப்படியெல்லாம் விட மாட்டாங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் இருக்கு இல்லையா, இந்த அதிகார வர்க்கமே என்னன்னா நீங்கள் வந்து முதலாளித்துவ சார்பு அதிகார வர்க்கம் தான். நீங்கள் பெரும்பாலான அவங்கள அப்படித்தான் டெவலப் பண்ணி கொண்டு வர்றாங்க. நம்ம பாடமுறை அல்லது நமக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாமல் அது இருக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியாமல். ஆனால் அதே சமயத்தில் நம்முடைய மூளைக்குள்ளே இது கொஞ்சம் கொஞ்சமாக, ஏம்பா முதல் போட்டவன் லாபம் இல்லாமல் வருவானாப்பா, லாபம்னா அவன் எங்கே அதிக லாபம் கிடைக்குதோ அங்கே தானேப்பா போவான், இப்படி பல நியாயங்களை நம்ம வச்சுக்கிட்டே இருப்போம். இது நம்ம மனசுக்குள்ளே போகும். இந்த சிஸ்டத்துலேருந்து படித்து வர்ற அதிகாரிகள் இருக்காங்கல்ல, நீங்கள் ஸ்டெர்லைட்டை பாதுகாத்து நின்னது யாரு? அதிகாரிகள் தானே. Tamil Nadu pollution control board government மாறின பிறகு திமுக கவர்மெண்ட் என்ன நிலைன்னு எடுத்ததோ அதை உச்ச நீதிமன்றத்தில் எடுத்தாங்க, சரியா? இப்போ இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, திமுக தலைமையிலான அரசாங்கம், நீங்கள் ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரித்து நிலைப்பாடு எடுத்திருந்தா அந்த நிலைப்பாட்டை தான் இவங்க அங்கே சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு ஆசிஷ் குமார்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்தார், ரெண்டாயிரத்தி பதினொன்னா பன்னெண்டான்னு எனக்கு ஞாபகத்தில் இல்லை. உச்சநீதிமன்றத்தில் அவர் ஒரு அஃபிடவிட் போட்டார். உச்சநீதிமன்றம் அது தூக்கி மூஞ்சியில் எரிஞ்சுது. ஆக்சுவலாக அப்படிதான் சொல்லணும். அதுக்கு அவர் அது என்ன கேட்டது அப்படின்னு சொன்னால், இது வந்து மாவட்ட நிர்வாகத்தின் பிரமாண பத்திரமா அல்லது ஸ்டெர்லைட் நிர்வாகத்தின் பிரமாண பத்திரமா, இது என்ன ஸ்டாண்டு அப்படின்னு தூக்கி எறிஞ்சது.
அது வெறும் ஆசிஸ் குமாருக்கு அதில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பாருங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனால் கவர்மெண்ட்டும் அந்த முடிவெடுத்தது, ஆசிஸ் குமாரும் அந்த முடிவெடுத்தார். இப்போவும் நீங்கள் ஸ்டெர்லைட்டு சம்பந்தமான விஷயத்தில் தமிழ்நாடு அரசாங்கம், திமுக தலைமையிலான அரசாங்கம் ரொம்ப டாக்டிக்கலாக சரியான ஆட்களை வச்சு எடுத்ததுனால தான் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பு கொடுத்துச்சு
அரசு என்ன நிலைப்பாட்டில் இருக்கோ அதான் அதிகார வர்க்கமும் இருக்கும்.
பண்ணும். ஆனால் அரசு எடுக்கிற நிலைப்பாட்டுக்கு அதிகார வர்க்கம் தான் நோட்டெல்லாம் புட்ட பண்ணும். இப்போ நீங்கள் முதலமைச்சர் இருக்காருன்னா அவர் ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் சில லட்சம் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதில் சில பிரச்சனைகள் செக்ரட்டரிஸ் லெவலில், அமைச்சர்கள் லெவலில் பண்ணுவாங்க. பட் குறைஞ்சது ஒரு நாலஞ்சு பிரச்சனையாவது முதலமைச்சர் தலையிட்டு தீர்க்கிற பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன இன்புட் கொடுக்குறீங்கிறது தானே. இப்போ நீங்கள் ஸ்டெர்லைட்டு போயிடுச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு தொழிற்சாலையே வராது, மூலதனம் வரலைன்னா வேலைவாய்ப்பு வராது, வேலைவாய்ப்பு வரலைன்னா நீங்கள் வந்து பெரிய அண்ட்ரஸ்ட் வரும், தமிழ்நாடு பின்தங்கி போயிடும்னு நீங்கள் வந்து ஒரு கலக்கத்தை உருவாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவாங்க? ரொம்ப உறுதியாக எடு இருந்தால் ஒழிய சரி என்ன பண்ணுறது அப்படிங்கிற முடிவுக்கு போயிடுவாங்க. நீங்கள் இப்படி சில விஷயத்தை நான் ஒரு உதாரணத்தை சொல்ல முடியும். போன ஆண்டு, அதாவது ரொம்ப காலமாகவே கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில், அந்த கோயிலுக்கு சொந்தமான ஒரு பெரிய இடம், அதில் ஹைந்தவ சேவா சங்கம்னு அது ஒரு பக்தி மார்க்கத்தில் இருக்கிற மாதிரி வேஷம் போடுற ஒரு டீம். ஆனால் அதில் வருஷா வருஷம் வந்து பிரச்சாரம் பண்ணுறவங்க என்னன்னு சொன்னால், மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் அந்த திருவிழா நடக்கிற பதினஞ்சு நாளும் அவங்க பிரச்சாரம்னு வச்சுருப்பாங்க. சமீப காலத்தில் அந்த பிரச்சாரத்தில் கலந்து கொண்ட ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், ராமசீனிவாசன், அண்ணாமலை என்று தமிழ்நாட்டினுடைய பிஜேபி, கேரளாவினுடைய பிஜேபி ஆட்கள், பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி ஆட்கள், விஸ்வ இந்து பரிஷத் ஆட்கள் அதில் கலந்து கொள்வாங்க. போன ஆண்டு இதை வந்து அதிகாரிகள் கவனத்துக்கும் கொண்டு போனோம். இவர் ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர் கவனத்துக்கும் கொண்டு போனோம், திரு சேகர் பாபு அவர்கள் கவனத்துக்கு. அவர் துணிஞ்சு ஒரு முடிவெடுத்தார். என்ன முடிவெடுத்தார்னா, இதை அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை, இந்த வருஷம் மாத்திடுறது அப்படின்னு முடிவெடுத்தார். அதாவது முதல் இதுக்கு யார் யார் கலந்து கொள்வாங்கன்னு போட்டு புக்லெட்டே போட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கு பின்னால் தலையிட்டாங்க. இதுக்கிடையில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஹைந்தவ சேவா சங்கம் என்பது அது எங்களுடைய அந்த இடமே எங்கள் இடம் தான் அப்படின்னு சொன்னாங்க. பிறகு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லாம் போய் பார்த்து கிடையாது, அது கோயிலுக்கு கொடுத்த இடம். திடீர்னு வந்து நாங்கள் ஒரு அது என்னது ஆன்மீக பிரச்சாரம் பண்ணிக்கிறோன்னு வாங்கின இடம் அப்படின்னு சொன்னாங்க.
அப்புறம் ரெஜிஸ்டர் பார்த்தா அது கோயிலுக்கு சொந்தமான இடம்னு உறுதியாயிடுச்சு. அமைச்சர் சேகர் பாபு உறுதியான நிலைப்பாடு எடுத்தார். அமைச்சர் மனோ தங்கராஜும் உறுதியான நிலைப்பாடு எடுத்தார். எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் ஃபார்மாக முடிவெடுத்து கொஞ்சம் சுகிசிவம் கலந்துக்கிறதாக திரு சே இவர் மாண்புமிகு அமைச்சர்கள் சேகர் பாபு, அனிதா ராதாகிருஷ்ணன் கலந்து கொள்வதாக ரெண்டாவதாக ஒரு எது வருது, இன்விடேஷன் அடிச்சு வருது. ஹைந்தவ சேவா சங்கத்தின் பேரில் அல்ல, நீங்கள் அறநிலையத்துறையின் பேரில் வருது. அப்போது அது வந்து இது நடந்துக்கிட்டு இருந்த நேரம், ஈரோடு பை எலெக்ஷன் நடந்துகிட்டு இருந்த நேரம். திடீர்னு ஒரு நாள் பார்த்தா அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அங்கே வந்து ஒரு பேட்டி கொடுக்குறார். பொன் ராதாகிருஷ்ணன் பக்கத்தில் இருக்கார். இந்த ரெண்டாவது போட்ட இன்விடேஷனை தூக்கி கீழே போட்டு திரும்பவும் ஐந்த ஹைந்தவ சேவா சங்கத்தின் சார்பில் ஒரு இன்விடேஷன் வந்து அவங்க கண்ட்ரோலில் தான் நடந்தது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, முதலமைச்சரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் சில அதிகாரிகளும் ரொம்ப ஃபேர்மாக இந்த முடிவில் இருந்து அமுல்படுத்திடுறது. இதில் எப்படி இவங்க வந்து கோயிலுக்கு சொந்தமான இடத்த தங்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்றது என்ற முடிவெடுத்து அதை ஸ்மாஷ் பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கு பின்னால் இந்த ரெண்டாவது இன்விடேஷன் வந்தது இல்லை. ரெண்டாவது இன்விடேஷனுக்கும் மூணாவது இன்விடேஷனுக்கும் என்ன சிக்கல் ஏற்பட்டுச்சுன்னு பார்த்தா, அதிகாரிகள் எல்லா மட்டத்திலையும் பேசியிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு பக்கம், போலீஸ் ஒரு பக்கம், உளவுத்துறை ஒரு பக்கம். இதை அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு ஐயோ இதை மட்டும் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, மிகப்பெரிய பிரளயம் வந்துடும், எனவே பண்ணக்கூடாது. இந்த இன்புட்லாம் போகும்போது அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து முதலமைச்சர் சொன்னால் முதலமைச்சர் என்ன செய்வார்? ஸோ நான் அப்படி தான் நடந்திருக்கும்னு நான் அசியூம் பண்ணுறேன். ஆக்சுவலாக முதலமைச்சர் இதை வந்து சரி ரைட்டு, இந்த நிலத்தை மீட்டு விட வேண்டும் என்கிற உணர்வு இல்லாமல் இந்த ரெண்டாவது இன்விடேஷன் வந்திருக்காது. முதலமைச்சர் தலையீடு இல்லாமல் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே போல இது மாறின போதும் முதலமைச்சர் தலையீடு இல்லாமல் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்ப மீட்கப்பட்டுருச்சு நிலம்.
இல்லை, மூணாவது வந்தது ஹைந்தவ சேவா சங்கத்தில் தான் இருக்கு. இது தேர்தல் வருஷம், இப்போ போய் அதிகாரிகள் எல்லாரும் இதை பார்க்க முடியாது. அடுத்த வருஷம் கட்டாயம் அதை விடக்கூடாதுங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஓகே, டாக்டிக்கல் ரீசன்ஸுக்காக தமிழ்நாடு அரசாங்கம். ஆனால் நான் கேள்விப்பட்ட வரையிலும் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய காவல்துறையும் வருவாய்த்துறையும் ஐயோ அதை ஏதாவது பண்ண எரிஞ்சிரும், கன்னியாகுமரியே எரிஞ்சிரும், அந்த மாவட்டமே பிரச்சனையாயிரும் என்று பீதியை கிளப்பினார்கள். ஸோ ப்ராப்ளம் என்ன? முதலமைச்சர் இதை மீட்க வேண்டும் என்பது அவருடைய இயல்பான விருப்பம். ஆனால் அதிகாரிகளுடைய இன்புட்ஸ் என்னவா இருக்கு? நேர் எதிராக இருக்கு. இதை போய் அந்த விழா நடக்கிற நேரத்தில் செக் பண்ணிட்டு இருக்க முடியுமா என்ன? சரின்ட்டு அவங்க மாற்றிட்டாங்க. ஸோ நான் இதுக்காக தான் சொல்கிறேன், அதிகார வர்க்கம் என்பது எப்போதுமே அது என்ன மைண்ட் செட்டில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணும். ஸோ டெஸ்லாவை இங்கே கொண்டு வர்றதுக்கான முயற்சி இருக்கு இல்லையா, இது அதிகாரி வர்க்கத்து அதிகார வர்க்கத்தினுடைய முயற்சி. அவங்க அதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த கன்செஷன் கொடுக்கறது அதெல்லாம் இவங்க தான் பீதியை கிளப்புவாங்க. ஐயோ வரலைன்னா போயிடுவாங்க. இங்கே தமிழ்நாட்டில் வேலை நேரத்தை ஃப்ளெக்சிபிளாக மாற்றணுங்கிறது முதலமைச்சரோடவும் அப்போ இருந்த தொழில்துறை அமைச்சரோடவும் அபிப்பிராயம் மட்டுமா? அதை மட்டும் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, முதலீடாக வந்து கூஞ்சிரும், தமிழ்நாட்டில் இடமே இருக்காது, கடலுக்குள்ளெல்லாம் நம்ம வந்து தொழிற்சாலை கட்ட வேண்டியிருக்கும் என்று ஒரு ஆசை வார்த்தை காட்டுவது. இல்லைன்னா இதை நம்ம இல்லைன்னு சொல்லிட்டோம்னா ஆப்பிள் வேற மாநிலத்துக்கு போயிடும், நமக்கு பெரிய கஷ்டம் வந்துடும் என்று ஒரு பீதியை கிளப்புறது. இது ரெண்டும் நடக்கும். ஸோ இதில் தான் டெஸ்லாவை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அவங்க வந்து இவங்களா தான் எலன் மாஸ்கோ அல்லது பில்கேட்ஸோ அல்லது யார் எந்த ஒரு உலகளாவிய தொழில் நடத்துகிற முதலாளிகளும் உள்ளூரில் அவங்க வந்து அவங்களுக்கு அரசியல்வாதிகள் குறித்த விருப்ப வெறுப்புக்கள் ஒரு பக்கம் அவங்க மனசுக்குள்ளே இருந்தால் கூட வெளிப்படையாக யாரையும் அவங்க ஆதரிக்க மாட்டாங்க. யார் அரசு பொறுப்பில் இருக்காங்களோ அவங்கள ஆதரிப்பாங்க. இப்போ நீங்கள் டெஸ்லாவும் பில்கேட்ஸும் கம்யூனிசத்தோட அல்லது சீன அரசாங்கத்தோட நெருங்கின தொடர்பு உள்ளவங்களா? ஏன் இங்கே கொண்டு போய் இவ்வளையும் கொட்டுறாங்க? அவங்களுக்கு லாபம் வரும்னா எங்கே வேணாலும் கொண்டு போய் கொட்டுவாங்க, லாபம் வராதுன்னா விட மாட்டாங்க. ஸோ இப்போ எலன் மாஸ்க்கு ஒருவேளை இன்புட்ஸ் இருந்திருக்கலாம். ஏன் இப்போ போய் இவங்களோட நின்று பார்க்கறது? அப்போ அடுத்து வர்ற அரசாங்கம் எப்படி பார்க்கும் என்று நமக்கு தெரியாதே அப்படிங்கிறதுனால ரத்து பண்ணி இருக்கக்கூடும். பட் இதெல்லாம் ஹேசியங்கள் தானே நம்ம இதில் இருந்து. ஆனால் பொதுவான அவங்களுடைய குணம் என்பது எப்போ பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் அவங்க வந்து யார் ஆண்டாலும் சரி, ராம ஆண்டாலும் சரி, ராவண ஆண்டாலும் சரி, எனக்கு லாபம் வந்தால் போதும். லாபம் லாபம் மட்டும்தான் குறிக்கோள். அதுக்கு சர்வாதிகார ஆட்சி இருந்தால் நல்லதென்றால் அவர்கள் சர்வாதிகாரத்தை ஆதரிப்பார்கள். ஆனால் அதே சமயத்தில் ஜனநாயகம்தான் இருக்குன்னு சொன்னால் ஜனநாயகத்தினுடைய மகத்துவம் பற்றி அவர்கள் ஏராளமான வகுப்பெடுப்பார்கள். ஏன்னா பத்திரிகைகள் அவங்க கையில் இருக்குது, மீடியா அவங்க கையில் இருக்குது, மொத்த எலக்ட்ரானிக் மீடியாவும் அவங்க கையில் இருக்குது, அவங்க செய்வாங்க. ஸோ அதனுடைய விளைவு என்று தான் நான் பார்க்குறேன்.
நன்றி, பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.